ாய் யாரப்படுத்தினாய் இந்த நாவ அசைச்சு யாரை யாரை பிரித்தாய் எத்தனை குடும்பத்தை பிரித்து விட்டாய் என்ன குழப்பத்தை ஒன்று பண்ணாய் என்ன பண்ணாய் என்ன சென்றாய் நாங்க உனக்கு சொல்ல தேவை இல்லை உனக்கு கணக்கு சொல்ல போதும் ஒவ்வொருத்தரும் படிக்கிறோம் ஒவ்வொருத்தரும் படிக்கிறோம் படிக்கிற அடியா சொல்லுவான் எல்லாரும் யார் ஜும்மா உடைய நாள் சூறாக்காக போதுவாங்களோ அவங்க இருக்கிற இடத்துல இருந்து மொகாம் இப்ராஹிம் காபத்துல்லா இருக்கிற இடஒரையும் ஒளிபயமாக்கி கொடுக்க ஹதீஸ்ல வந்து கிதாபுள் எழுதி பாதுகாப்பு கடை எல்லாரும் ஓதி அந்த சூறா காப்புல அல்ல சொல்றான் இந்த ஏட்ட படிஞ்சு அடியான் சொல்லுவான் மலியாதல் கிதாபு மலியாதல் கிதாபு لا صغيرة ولا كبيرة அப்படியாட்ட படிச்சுட்டு செல்லுவான் என்ன புடிச்சுக்கு இந்த ஏட்டுக்கு மலிகாதிரு கிதாதிரு சதைரா இது சிறுசை விட இல்ல பெருசை விடையில சும்மா பேசினது சும்மா கதைச்சது சும்மா தானே தொடர்பு வச்சேன் நான் பழகொண்டு பழகலேன் சும்மா பேஸ்புக்ல வந்து தான் தொடர்பு வச்சிருந்தேன் சும்மா முசுபுக்கு தான பழகுனேன் தொட்டது புடிச்சது வந்தது போனது எழுதினது டைப் பண்ணது பார்த்தது கேட்டது எல்லாம் அதுலயும் மாலி காத்சித்தா கேட்டுக்கு லா யோவாதிரு சதீரா வாலா கபீரா இல்ல சாஹா இது செரிசை விட இல்ல பெருசை விட இல்ல எல்லாத்தையும் அங்க சொல்லி தடமாறி வேலை இல்லை சகோதர்கள் எல்லா நல்லடியார்களே இந்த நாவால் இன்னைக்கு அதிகமான மாற்று பற்றக்கூடிய ஒரு பாவம் தான் குருவான் தடுக்குது நாவ தந்த ரப்பு சொல்றான் நாவ தந்தது உங்களை ஒருவர் மத்தவது புறம் பேசுவானா இன்னைக்கு சர்வசாதாரம் லேசான பாமில நரகத்து கொண்டு வர பாவம் இந்த தீனுடைய சபையிலும் இதை விட்டு காளி இல்லேன் என்று சொன்னாலும் மிகையாக பொறம் பேசுறோம் மத்தோன சர்வ சாதாரண பொறமண்ட என்ன கேக்கப்பட்டு மல்கை பா சொன்னாங்க திக்குருக்க அஹா கபீமா ஏக் அத்த தூரம் அலகைபா பொறமண்ட என்னன்னு தெரியுமா சஹாபாகள் சொன்னா எப்பையும் சஹாபாக்கள் தெரிஞ்சாலும் செல்ற ஓமண்ட சரதாசன் விட்டுருவாங்க தெரியலன்னு அது விளங்கப்படுது சொல்லுவாங்க அல்லாஹுவாரூல் அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் சொன்னாங்க உங்களோட சகோதரன் சகோதரி மற்றவருக்கு விருப்பம் இல்லாத ஒன்றை மற்றவற்ற சொல் இதுதான் பொருள் அந்த சஹாபி கேட்டாங்க நான் சொல்ற விடயம் அவர்கிட்ட இருந்தாலுமா இருந்தா இருந்தால்தாங்க போறோம் இல்லாட்டி அகதூர் ஒரு இல்லாத ஒன்றை இட்டு கட்டுறது உலகத்துல அது தண்டனம் கொடுக்க போடணும் இருக்கிற சோழதான் போறோம் தடுக்க உங்களை மற்றவரை பத்தி பொறம் ஒருத்தர் மத்தவரை பத்தி புறம் பேசுவானா செய்யும் உங்களை யாராவது உங்களை யாருக்காவது விருப்பம் வருமா உங்களோட சகோதர இல்லாடி சகோதர மரணிச்சு ஜனாசா வைக்கப்பட்டீங்க இந்த ஜனாசால சதைய வெட்டி எடுத்து சாப்பிடுவீங்களா எவ்வளவுதான் கோபமா இருந்தாலும் அநியாயம் செஞ்சிருந்தாலும் இதை செய்யறதுக்கு யாருக்கும் துணிவு வராது யாரும் செய்ய மாட்டேன் ரப்பே சொல்றான் படைக்க ரப்போ அதை நீங்க விரும்ப மாட்டீங்க அத மாதிரி வெறுங்க புறம் பேசுறது திருமண சென்ற நேரம் காட்டப்பட்டது நகம் செம்பாலான நீண்ட நீண்ட நகம் செம்பு நகம் நரகம் அண்டாலே தெரியும் அது வேதனைக்குரிய அங்க சந்தோஷம் கிடையாது மகிழ்ச்சி கிடையாது நறுப்புல எரிக்கப்படுறதும் விஷ ஜந்துகள் கொட்டுறதும் மழக்குகள் தண்டிக்கிறதும் ஆயுதங்களால் அடிக்கிறதும் இதுதான் நரகம் மாலிக் அலை நரகத்துடைய அவர்தான் பொறுப்பு அவர வேலை என்னண்டா வேதனையை குறைக்கும் போது அவருக்கு இறக்கம் இல்லை அல்ல இறங்க அங்க அவ்வளவு தண்டனை கொடுக்கப்படுகிறது தண்டிக்கப்படுறாங்க இவ்வளவு செஞ்ச சிலரை பார்க்கறாங்க அவங்களுக்கு செம்பு நகம் கொடுக்கப்பட்டேக்கு செம்பு நகத்தால முகத்தை நெஞ்சை கீறி கிழிக்கிறான்

நாங்க இறைச்சி கடையில பேசினால நல்ல சதையால வெட்டி வெட்டி எடுக்கிற மாதிரி மழுக்கள் அவருடைய மேனிலைக்கு சதை அப்படி கொத்தி எடுக்கிறாங்க வெட்டி மண் வெட்டியால கொத்தி எடுக்கிற மாதிரி சதையை வெட்டி எடுக்கிற மாதிரி இறைச்சியில எடுத்து அவர் வாய்க்குல வச்சு திணிக்கிறாங்க குல் கமா அக்கல் நீ உலகத்துல திண்ட மாதிரி இங்க திண்ணி சொன்னாங்க அவன் மௌத்தாகரமாய் தத்தளிக்கிறான் அப்படித்தானே திடீரென யாராவது வந்து ஒரு பொடவை வச்சு நசிச்சா இப்படி மூச்சு திணறுமா இல்லையா அதே நிலம் அங்க உண்டாகுது அங்க மௌத் மௌத்தாகி மண்ணோட மண்ணா போற வேண்டிய கூத்த போடலாம் போற பேசலாம் அவது ஒரு சொல்லலாம் இட்டு கட்டலாம் ரெண்டு பேருக்கு மொத்த சண்டையை உண்டாக்கி போட்டு குளிர் காயலாம் ஊருக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணி போட்டு பாத்துக்க நிக்கலாம் வேண்டியதை செய்யலாம் மண்ணோட மண்ணா போதா நமக்கு இல்லையே நாங்க நிரந்தரமானவங்க ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டம் இடம் பெயர்ந்து கொண்டிருக்கிறோம்